பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
மொத்த இந்தியாவுக்கும் காத்திருக்கக்கூடிய அடுத்த பிரச்சனை, குறிப்பா தமிழர்களுடைய தலைக்கு மேல தொங்கக்கூடிய ஒரு கத்தி தான் இந்த Delimitation. அதனால தான் இந்த டீலிமிட்டேஷனோட விஷயத்துல நம்ம முன்னாடியே ஒரு தற்காப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு Tamil Nadu அரசு சார்பில் அனைத்து கட்சி கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனை நடக்கக்கூடிய நேரத்தில் தான் அண்ணாமலை நாங்கள் ஒரு ஒரு கோடி கையெழுத்து வாங்க போறோம் அப்படின்னு சொல்லி அண்ணாமலை ஒரு பக்கம் கையெழுத்து வாங்க போயிருக்கிறாரு. இதுல எல்லாத்துக்கும் மேல முக்கியமான விஷயம் என்னன்னா, Tamil Nadu டைய ஒரு சுயாட்சி காப்பாற்றப்படணும், Tamil Nadu டோட உரிமை எக்காலத்திலையும் பறிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே அவங்களுடைய முரண்பாடுகள் எல்லாத்தையுமே ஒதுக்கி வச்சு ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்காதவங்க யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பாஜக அதில் பங்கேற்கல. ஏன்னா பாங்க பாஜக பங்கேற்க மாட்டாங்க, அவங்க தான் இப்படி ஒரு மோசமான திட்டத்தை கொண்டு வராங்க. சரி, பாஜக தவிர்த்து யார் இதில் பங்கேற்காம இருக்காங்கன்னு பார்த்தோம்னா அதில் பங்கேற்காம இருக்கிறது சீமான். நாம் தமிழர் நாங்கள் இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் பங்கேற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து முழு சங்கிகள் தான் அப்படிங்கிறத இன்னைக்கு ஒத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ சமீபத்தில் கூட சீமான் சொன்னாரு, சங்கி அப்படின்னா ஒன்றும் கெட்ட வார்த்தைலாம் ஒன்றும் இல்லை, சங்கி அப்படின்னா சக நண்பன் அர்த்தம் அப்படின்னு சொன்னார் இல்லையா. தன்னுடைய சக நண்பனுடைய விசுவாசம்னா என்ன, நட்புனா நான் தாண்டா அப்படின்னு சொல்லி பாஜகவுக்கு தன்னோட முழு விசுவாசத்தை காட்டக்கூடிய விதத்துல இன்னைக்கு அந்த அனைத்து கட்சி கூட்டத்தை, Tamil Nadu டைய முக்கியமான ஒரு பிரச்சனை, இந்த விஷயத்துல கூட நான் Tamil தேசியம் பேசுறேன்னு சொல்லக்கூடிய சீமான் இந்த விஷயத்துல கூட பங்கேற்க மாட்டார் அப்படின்னா சீமான் எப்பேற்பட்ட சக நண்பனா ஒரு சங்கி அங்க செயல்படுறாருங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. இந்த செயல்கள் மூலியமா சீமான் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிங்கிறது ஒரு சாதாரண கட்சி இல்ல. இங்க பாஜகவுக்கு பல கிளைகள் வச்சிருப்பாங்க, அவங்க விவசாய அணி, ஊடகத்துறை அணி அப்படின்னு சொல்லி பல அணிகள் அவங்க வச்சிருப்பாங்க இல்லையா. அப்படி Tamil தேசியம் பேசக்கூடிய ஒரு அணி தான் நாம் தமிழர் கட்சி அணி அப்படின்னு சொல்லி அவங்களோட ஒரு அணியாவே அவங்களுடைய ஒரு அங்கமாவே இன்னைக்கு சீமான் மாறி இருக்கிறாரு. இல்ல சீமான் இன்னொரு பக்கம் ஏதாவது யோசிச்சிருப்பாரு என்னவோ, ஆல்ரெடி பொம்பளை புகார் வேற, நம்மள அந்த கேஸ்ல ஒரு குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபரா ஒரு அக்யூஸ்டா இந்த இடத்துல ஆக்கிட்டாங்களே, இப்போ நம்ம அந்த கூட்டத்தில் போயிட்டா பாக்குறவங்களாம் ஒரு மாதிரி பார்ப்பாங்களே, பாக்குறவங்க என்ன கேஸ் மேட்டர் என்னாச்சு, முடியுமா முடியாதா, இன்னும் ஆறு வருஷம் உள்ள பிடிச்சி போட்டுருவாங்களோ சொல்லி பாக்குறவங்களா இதே கேள்வி கேட்பாங்களே அப்படின்னு சொல்லி இதனால சீமான் தவிர்த்துட்டாரா அப்படிலாம் இல்லை, அதுக்கெல்லாம் அஞ்சு ஆள சீமான் கிடையாது. இல்லை ஒருவேளை சீமான் பொதுவாகவே அவர் ஏதாவது ஒரு டிஸ்கஸ் பண்ணணும், எங்கேயாவது டிஸ்கஸ் பண்ணாலே ரேடிசன் ப்ளூல தான் ஹோட்டல் ஹோட்டல் போடுவார், சாதாரண ஹோட்டல்லாம் தங்க மாட்டாப்ல. அப்படி லட்சக்கணக்கில் ரேடிசன் ப்ளூவில் அவங்க தம்பிங்க உண்டியிலேருந்து உண்டியிலேருந்து வாங்கக்கூடிய காசுல ரேடிசன் ப்ளூவில் தான் ரூம் போட்டு டிஸ்கஸ்லாம் பண்ணுவாங்க. இங்கே Tamil Nadu அரசு வந்து ச இங்கே Tamil தலைமைச் செயலகத்தில் போட்டு ஒரு டிஸ்கஸ் பண்ணுறதால இதெல்லாம் சீமான் கலந்துக்கலே என்னவோ. ஒட்டு மொத்தத்தில் சீமான் மாதிரியான நபர்கள் அவங்களுடைய சுயரூபம் இது மூலியமா தெளிவாக இருக்குது.
சரி, அடுத்து யார் இங்க பங்கேற்கல அப்படின்னு பார்த்தோம்னா தமாக, ஜி கே வாசன் அவருடைய கட்சி. ஏன்னா அவங்க கட்சியை ஒட்டுமொத்தமாக கொண்டு போய் பாஜகவில் அடகு வச்சுட்டாங்க. எப்படி சரத்குமார் நைட் ரெண்டு மணிக்கு அவருக்கு வித்தியாசமா ஒரு யோசனை தோணி அவங்களோட மாமியாரோட கனவை நிறைவேற்றணுங்கிறதுக்காக தன்னோட கட்சியை ஒட்டு மொத்தமாக கொண்டு போய் பாஜக போய் அடமானம் வச்சாரோ, அது மாதிரி கிட்டத்தட்ட அதே மாதிரியே தான் தமாகவும் ஜி கே வாசன் அந்த மாதிரி அடகு வச்சுக்கிட்டாரு. அதனால அவரும் அதுல வந்து கலந்துக்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. ஏன்னா ஜி கே வாசனை பொறுத்த வரைக்கும் அவர் Tamil Nadu டில் அவருடைய அரசியல் எக்காலத்தையும் எடுபட போறது கிடையாது. ஒரு கவுன்சிலராக கூட அவங்க கட்சி சார்பில், ஏன்னா அந்த கட்சியில் இருக்கிறது அவர் ஒரு தான் ஒருத்தர் தான் உறுப்பினர், அதனால அது ஒரு கட்சியாக இங்க கணக்கு இல்லை. ரெண்டாவது கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி அவர் எந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமாக ஆர்எஸ்எஸ்ல சரண் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிறது தெரியும். அப்ப இப்பேற்பட்ட நபர்கள் இவங்க கலந்துக்கல. இதை தவிர்த்து மற்ற ஐம்பத்தெட்டு கட்சிகள் ஒன்னா இங்க சேர்ந்திருக்கிறாங்க. எங்களுக்குள்ள கருத்து முரண்பாடு, கொள்கை முரண்பாடு ஆயிரம் இருந்தாலும் இது Tamil Nadu டைய மிக முக்கியமான ஒரு பிரச்சனை. ஏன்னா இந்த Delimitation, தொகுதி மறுவரை அப்படின்னு சொல்லி பாஜக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்த இந்தியாவை இந்தி பேசுபவர்கள் மட்டுமே ஆள வேண்டும் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. Tamil Nadu க்கு இருக்கக்கூடிய உரிமையை பறிச்சுக்கிட்டு அங்க இந்தி பேசுபவர்களோட எண்ணிக்கை, அதாவது இப்ப நமக்கு நாடாளுமன்றத்தோட எண்ணிக்கை, இங்க மக்களவை உறுப்பினர்களோட எண்ணிக்கை ஐநூத்தி நாற்பத்தி மூணு உறுப்பினர்களோட எண்ணிக்கை இருக்குது. இப்ப பாஜக புதுசா என்ன செய்யறாங்கன்னா, மக்கள் தொகை மக்கள் தொகை விஜ விகிதாச்சாரத்துக்கு ஏற்ப நாங்க வந்து எண்ணிக்கையை கூட்டுறோம், இது வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம கூட்ட வேண்டி இருக்குது, அதனால நாங்க கூட்டுறோம் அப்படின்னு சொல்லி புதுசா ஒரு கதையை கொண்டு வராங்க. முதல் ஆரம்பத்தில் பார்த்தோம்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்திரா காந்தி அவருடைய ஆட்சியின் காலத்துல வந்து இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை மக்களவை தொகுதியோட எண்ணிக்கையை கூட்டணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு தீர்மானம் வரும்போது அப்ப இந்திரா காந்தி எடுத்த முடிவு என்ன அப்படின்னும் போது, இருபத்தஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கூட்ட வேண்டியது உண்மைதான், ஆனா இப்போ வந்து மக்கள் தொகையை நம்ம கட்டுப்படுத்துறதுக்காக கடுமையான முயற்சி செஞ்சுட்டு இருக்கோம். இந்தியாவில் மக்கள் தொகை நாளுக்கு நாள் கட்டுக்கோப்பை இல்லாமல் பெரிய அளவில், குறிப்பாக வட மாநிலங்களில் பெரிய அளவில் இருக்கு. அதை பத்தி விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அந்த குடும்ப கட்டுப்பாடு சம்பந்தமான விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். அதனால அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நம்ம இதுல எந்த ஒரு மாற்றமும் செய்ய வேணாம், ஐநூத்தி நாற்பத்தி மூணு அப்படியே தொடரட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சட்ட திருத்தமே இந்திரா காந்தியோட சார்பில் கொண்டு வராங்க. இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு முடிச்சுட்டு அடுத்து ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அடுத்து அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் வந்துச்சு. இப்போ தொகுதி மறுவரை செய்யணும். அப்போ வாஜ்பாயோடைய ஆட்சி, வாஜ்பாய் அதே தான் சொல்றாரு, இன்னும் இந்த மக்கள் தொகை பெருக்கத்தோட விஷயத்துல மக்கள்கிட்ட போதியமான விழிப்புணர்வு ஏற்படலை, அதனால நானுமே இதில் இந்த விஷயத்துல நான் கையெடுக்க விரும்பல, அதனால அடுத்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அது அப்படியே தொடரட்டும். என்ன வாஜ்பாயோட விஷயத்துல வாஜ்பாய் எண்ணிக்கையை கூட்டல குறைக்கல, சில எல்லைகள் எல்லைகளை மட்டும் மாறுபாடு செய்யக்கூடிய சில வேலைகள் நடந்தது அன்னைக்கு. அப்போ வாஜ்பாயால எந்த ஒரு மாற்றமும் செய்யல. அதுக்கு பிறகு இருபத்தஞ்சு வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிவோட அதுக்கான அந்த இருபத்தஞ்சு வருஷத்துடைய காலம் முடியுது. இப்போ பாஜக அதை நாங்கள் வந்து தொகுதி மறு மறுசீரமைப்பு செய்கிறோம் அப்படின்னு Delimitation செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இங்கே கொண்டு வரக்கூடிய ஆபத்து என்ன அப்படின்னா, மக்கள் தொகையின் அடிப்படையில் நாங்கள் தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இங்கே வந்திருக்கக்கூடிய பெரிய ஆபத்து. குறிப்பாக Tamil Nadu மாதிரியான தென் மாநிலங்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆபத்து. ஏன்னா மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்கிறோம் அப்படின்னா இன்னைக்கு Tamil Nadu, கேரளா, ஆந்திரா இது மாதிரியான தென் மாநிலங்கள் ஓரளவுக்கு கல்வி அறிவு இருக்கிறதால இங்க மக்கள் தொகை ஒரு கட்டுக்கோப்புல கொண்டு வந்தாச்சு. இப்ப மக்கள் ஆனா வட மாநிலங்களில் இந்த விழிப்புணர்வு அவங்களுக்கு இல்லாதால இஷ்டத்துக்கு அங்க மக்கள் தொகை சம்பந்தமான மக்கள் தொகை குறைப்பு சம்பந்தமான எந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாதால அங்க எந்த ஒரு எண்ணிக்கை கணிசமா உயர்ந்து போயிருக்கு. எந்த அளவுக்கு அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கடைசி எடுக்கப்பட்ட மக்கள் தொகை ரெண்டாயிரத்தி பதினொன்னு, இது கிட்டத்தட்ட நாற்பது வருஷம். இந்த நாற்பது வருஷத்துல உத்தரப்பிரதேசல மக்கள் தொகையோட எண்ணிக்கை உயர்வு எவ்வளோனா நூத்தி முப்பத்தெட்டு சதவீதம் மக்கள் தொகையோட எண்ணிக்கை உயர்ந்திருக்குது. ராஜஸ்தான்ல நூத்தி அறுபத்தி ஆறு சதவீதம் மக்கள் தொகை உயர்ந்திருக்கு. ஏற்கனவே இருந்ததை விட நாற்பது வருஷத்துல நூத்தி அறுபத்தி ஆறு சதவீதம் உயர்ந்திருக்கிறாங்க. ஆனா Tamil Nadu ல பார்த்தோம்னா இந்த நாற்பது வருஷத்துல வெறும் எழுபத்தஞ்சு சதவீதம் மட்டுமே உயர்வு. ஒரு மக்கள் எந்த அளவுக்கு அவங்களோட குழந்தை பிறந்தா அந்த எண்ணிக்கை நார்மலா ஒரு மாநிலத்துல எவ்வளவு இருக்கணுமோ அந்த அளவுக்கு ஒரு ஒரு கல்வியறிவோட Tamil Nadu ல உயர்ந்திருக்குது. கேரளாவில் பார்த்தோம்னா வெறும் ஐம்பத்தாறு சதவீதம் உயர்வு. அப்போ கேரளா, Tamil Nadu, ஆந்திரா இது மாதிரியான பல மாநிலங்கள்ல செஞ்சிருக்கிறாங்கன்னா ஒரு நாடு ஒரு சட்டம் கொண்டு வரும்போது அந்த சட்டத்தை சரியான முறையில் பயன்படுத்தி மக்களுக்கு அதுக்கான விழிப்புணர்வு ஏற்படுத்தி சரியான முறையில் அந்த திட்டத்தை பயன்படுத்தியிருக்காங்க. வட மாநிலங்கள் இது எதுவுமே சரியான முறையில செய்யல. அப்ப இங்க என்ன செய்யணும்? வட மாநிலங்கள் செயல் செயல்படுத்தாத வட மாநிலங்கள் தண்டனை தரணும். ஆனா இங்க சரியான முறையில் செயல்படுத்தி இருக்கக்கூடிய Tamil Nadu மாதிரியான மாநிலங்களுக்கு பாஜக இங்க ஒரு தண்டனை கொடுக்குறாங்க. நாங்க மக்கள் தொகையின் அடிப்படையில் தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி. இப்ப மக்கள் தொகையின் அடிப்படையில்னா உத்தரப்பிரதேசல எண்ணிக்கை கடுமையான அளவு மக்கள் தொகை உயர்ந்து போயிருக்கு, பீகார்ல கடுமையான அளவு உயர்ந்து போயிருக்கு. இப்போ பீகார்ல மக்கள் தொகைக்கு ஏற்ப அவங்களுக்கு நாங்க சீட்டு அதிகமா தரப்போறோம், உத்தரப்பிரதேசல மக்கள் தொகைக்கு ஏற்ப நாங்க அங்க எம்பிகளோட எண்ணிக்கை உயர்த்த போறோம். அப்போ டோட்டல் கம்பாரிசன் அடிப்படையில் பார்த்தோம்னா Tamil Nadu த்தில் ஆல்ரெடி முப்பத்தொன்பது எம்பிகளோட எண்ணிக்கை இருக்குது. இந்த Tamil Nadu டைய கணக்குப்படி பார்த்தோம்னா Tamil Nadu த்தில் முப்பத்தி ஒன்பது இருக்கிறத முப்பத்தி ஒன்னா மாற்றப்படும் அல்லது முப்பத்தி ரெண்டா மாற்றப்படும். உங்களுக்கு இருக்கிறதுல இருந்து எட்டு குறைப்போம் இல்லை ஏழை குறைப்போம் அப்படின்னு சொல்லி இதுதான் மக்கள் தொகையின் அடிப்படையில் உங்களுக்கு செய்ய போறது. அப்போ ஆல்ரெடி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய உரிமையை பறிக்கிறாங்க. நம்ம நல்ல முறையில செயல்பட்டதுக்காக நமக்கு தண்டனை கொடுக்கப்படுது. இப்படி எல்லாமே செய்யறது காரணம் என்னன்னா இந்த பாஜகவால இவங்க தலைகீழ நின்னாலும் Tamil Nadu மாதிரியான தென் மாநிலங்கள் இவங்களால அரசியல் எதுவுமே சாதிக்க முடியாதுன்றது அவங்க கிளியரா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா ஆர் எஸ் எஸ் உடைய நூற்றாண்டு திட்டத்துல முழு இந்தியாவில் நம்ம ஆட்சி செய்யணும்னு பார்த்தாங்க. ஆனா அங்க எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் இந்த தென் மாநிலங்கள் அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறது அவங்களுக்கு ப்ரூவ் ஆயிருச்சு. அப்போ இந்த தென் மாநிலங்கள் நமக்கு தேவையே இல்லை. இந்தியா அப்படிங்கிறது ஹிந்தியா நம்ம மாத்திக்கிறோம், ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்கள் மட்டுமே போதும். அந்த மக்களுக்கு நம்ம படிப்பறிவு கொடுக்காம அவங்கள முட்டாளாவே வச்சிருக்கிறதால அந்த மக்கள் நமக்கு ஓட்டு போட்டுருவான். அதனால அவங்களோட எண்ணி எம்பிகளோட எண்ணிக்கையை உயர்த்தி அங்க மட்டுமே நமக்கு தேவையான பெரும்பான்மை வந்தா நமக்கு என்ன சட்டம் வேணாலும் கொண்டு வரலாம், என்ன மசோதா வேணாலும் கொண்டு வரலாம், இந்த தென் மாநிலங்களோட தயவு நமக்கு தேவையில்லை அப்படின்னு கொண்டு வரக்கூடிய ஒரு திட்டம் தான் இந்த Delimitation. Tamil Nadu டைய ஒட்டுமொத்த உரிமை பறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இப்பேற்பட்ட ஒரு விஷயம் நடக்கிறதால இதை நம்ம ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டிய ரொம்ப முக்கியம். Tamil Nadu டோட உரிமையை நம்ம எக்காரணத்தை கொண்டு விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி இன்னைக்கு அனைத்து கட்சிகளும் ஐம்பத்தெட்டு கட்சிகளும் அவங்களுடைய கொள்கை முரண்கள், அவங்களுடைய கருத்து வேறுபாடுகள் எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு ஒன்னா சேர்ந்திருக்கிறாங்க. உண்மையில எல்லாருமே வாழ்த்த வேண்டிய ஒரு விஷயம். அதிமுக, மதிமுக, விசிக, கம்யூனிஸ்ட், மாமக, கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம், நான் புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்கக்கூடிய நடிகர் விஜயோட தாவேக்கான்னு சொல்லி எல்லா கட்சிகளுமே இதுல ஒன்று சேர்ந்து இந்த Tamil Nadu டோட உரிமை பாதுகாக்கப்படணும் அப்படின்றதுல எல்லாருமே ஒரு வலுவான குரல் கொடுத்திருக்கிறாங்க. இதுல எல்லா தலைவர்களுமே உண்மையில ரொம்ப சிறப்பாக பேசுனாங்க. அதுல அன்புமணி முன் வச்ச வாதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஒரு பாயிண்டான ஆர்குமெண்ட்டா அன்புமணி அந்த இடத்துல முன் வச்சிருக்காரு. இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் சீட்டு உயர்வு குறைப்பு அப்படின்னு ஒரு கணக்கெடுப்பு எடுத்தாங்கன்னா, மக்கள் தொகை அடிப்படையில் இப்போ உதாரணத்துக்கு பாஜக சொல்லக்கூடிய அவங்கள்ட்ட இருந்து கருத்துக்கள் என்ன வருதுன்னா, இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் அந்த சீட்டு சேஞ்ச் பண்றது ஒன்று எழுநூத்தி இருபது ஆகும், ஆல்ரெடி நானூத்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கு, இது எழுநூத்தி இருபத்தொன்னா மாறும், இல்லை எழுநூத்தி ஐம்பத்தி மூணா மாறும், இல்லை எட்நூத்தி நாற்பத்தி எட்டா மாறும், இப்படி ஏதோ ஒன்று மாறும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி ஒருவேளை அவங்க சொல்றபடி மக்கள் தொகையின் அடிப்படையில் சீட்டு மாற்றம் செஞ்சாங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு எழுநூத்தி ஐம்பத்தி மூணு மாறுதுன்னு வைங்களேன். எழுநூத்தி ஐம்பத்தி மூணுனா ஆல்ரெடி இருக்க ஐநூத்தி நாற்பத்தி மூணை விட இருநூத்தி பத்து சீட்டு அதிகமாகுது. இப்போ மக்கள் தொகை அடிப்படையில் இந்த இருநூத்தி பத்து சீட்டு அப்படிங்கும்போது என்ன செய்வாங்கன்னா, இந்த இருநூத்தி பத்துல இருந்து மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கில் பார்த்தோம்னா Tamil Nadu க்கு ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா வரும். ஆல்ரெடி முப்பத்தொன்பது, இங்க எக்ஸ்ட்ரா ரெண்டு சேர்த்து நாற்பத்தி ஒரு சீட்டு Tamil Nadu க்கு கிடைக்கும். கேரளாவுக்கு அவங்க ஆல்ரெடி இருக்க இருபத்தஞ்சுல இருந்து அவங்களுக்கு ஒரு சீட்டு மைனஸ் ஆகும், கேரளாவுக்கு ஒரு சீட்டு குறையும். அப்போ ஒட்டுமொத்த டோட்டல் தென்னிந்தியா இருக்குல்ல, டோட்டல் தென்னிந்தியாவிலேயே ஒரு பதினஞ்சு சீட்டு மட்டும் தான் டோட்டல் தென்னிந்தியாவுக்கு, எல்லா தென்னிந்தியாவும் சேர்த்து பதினஞ்சு சீட்டு மட்டும் தான் எக்ஸ்ட்ரா வரும். ஆனா மீதி நூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட் அப்படியே வட மாநிலங்களுக்கு, இந்தி பேசக்கூடிய மாநிலங்களுக்கு நூத்தி தொண்ணூத்தஞ்சு சீட் அங்க எக்ஸ்ட்ரா போவோம். இது ஒரு சமமான ஒரு கூட்டாட்சி தத்துவம் கிடையாது. ஏன்னா இந்தியான்றது பல மாநிலங்களோட கூட்டாட்சி தத்துவம். அப்போ அவங்களுக்கு அதிகமாகவும் நமக்கு குறைவான தரதுங்கிறது இது ஒரு மோசமான ஒரு காரியம். அதனால அன்புமணி அங்க ஒரு முக்கியமான வாதம் என்ன முன் வச்சார் அப்படின்னும் போது, ஆல்ரெடி நம்ம செவன் பாயிண்ட் டூ ஜீரோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திட்டம் நம்ம கையில் இருக்குது. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி அன்னைக்கு வந்து Tamil Nadu டைய எண்ணிக்கை, எல்லா மாநிலங்களோட எண்ணிக்கை, அவங்களுடைய மக்களவை உறுப்பினருடைய எண்ணிக்கை எவ்வளோ அப்படிங்கும்போது Tamil Nadu டைய உறுப்பினர்கள் எண்ணிக்கை அப்படின்னு சொல்றது செவன் பாயிண்ட் டுவெண்ட்டி அப்படின்னு ஒரு எண்ணிக்கை அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல ஒரு முடிவாச்சு இல்லையா? அதே அடிப்படையில் இன்னைக்கு சீட்டு உயர்த்தப்படணும் அப்படின்னு சொல்லி அன்புமணி ஒரு சரியான பாயிண்ட், பல தலைவர் பல தலைவர்களுமே இதே பாயிண்ட்டை முன் வச்சாங்க. அந்த அடிப்படையில் ஏற்கனவே என்ன இருந்ததோ அது அடிப்படையில் கரெக்டான முறையில தான் உயர்த்தி கொடுக்கறது தான் ஒரு சரியான முறையா இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எழுநூத்தி இருபத்தோரு சீட்டு உயர்த்தி ஐநூத்தி நாற்பத்தி மூணு இருக்கிறத எழுநூத்தி இருபத்தி மூணு எழுநூத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொல்லி உயர்த்தினீங்க அப்படிங்கும் போது அப்போ த இது கிட்டத்தட்ட பர்சன்டேஜ் கணக்குல முப்பத்தி மூணு சதவீதம் உயருது. இப்போ முப்பத்தி மூணு சதவீதம் போது Tamil Nadu க்கு அதே முப்பத்தி மூணு சதவீதம் உயரணும். இங்க ஆல்ரெடி முப்பத்தி ஒன்பது எம்பிக்கள் இருக்காங்களா, முப்பத்தி மூணு சதவீதம் உயரும் போது இங்க ஐம்பத்தி ரெண்டு எம்பிக்கள் எங்களுக்கு கணக்கு வரும். அப்படி கொடுத்தா அது நியாயம். அங்க உத்தரப்பிரதேசம் எவ்வளவு எண்ணிக்கை உயருதோ அதே அளவுக்கு Tamil Nadu உயரணும். இப்படி உயர்ந்தாதான் இது சமூக சமநீதியை தவிர அதை விட்டுட்டு உங்களோட மக்கள் தொகை கம்மியா இருக்கு அதனால உங்களுக்கு உயர்வெல்லாம் கிடையாது, இருக்கிறதே கூட பிடுங்கி விட்டுருவோம். ஆனா உத்தரப்பிரதேச மக்கள் தொகை அதிகமா இருக்கு, அவன் படிக்காத முட்டாளா இருக்கிறான்னு சொல்லி அவனுக்கு நாளுக்கு நாள் நீங்க உயர்த்து கொடுத்துட்டு போனீங்கன்னா இன்னும் இந்தியா அதல பாதாளத்துக்கு தான் போகும். அதே மாதிரி அதிமுக சார்பிலுமே இதே விஷயத்தை தான் முன் வச்சாங்க. அதிமுக சார்பில் இருந்து முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் வந்து கலந்துகிட்டாரு. அவருமே இதே இதே கருத்தை தான் முன் வச்சாரு. எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே அளவுல எண்ணிக்கையில உயர்த்தி கொடுக்கணுமே தவிர இது மக்கள் தொகையில கொடுக்கறது இது பெரிய ஒரு அநீதியான விஷயம். அது இந்த இடத்துல Tamil Nadu அரசு, குறிப்பா திமுக, இந்த ஒரு முயற்சி ஏற்படுத்தி எல்லா கட்சிகளையும் ஒன்று கூட்டியிருக்காங்களே, இது வாழ்த்துக்களை எங்களோட அதிமுக சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இது மட்டும் இல்லாம பல மாநிலங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும், பல தென் மாநிலங்களுக்கு இந்த விஷயத்தை பேச்சுவார்த்தை நடத்தி இது சம்பந்தமான விழிப்புணர்வை ஏற்படுத்தி எல்லா மாநிலங்களும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம் சொல்லி அதிமுக சார்பில், பாமக சார்பில், விசிக சார்பில் எல்லா தலைவர்களுமே இந்த கருத்தை முன் வச்சாங்க. ஏன்னா இன்னைக்கு Tamil Nadu வந்து நம்ம ஒரு தொலைநோக்கு பார்வையில் நம்ம சிந்திச்சுட்டு இருக்கோம். இது பின்னாடி வரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆபத்து, நம்மளோட உரிமை பறிக்கக்கூடிய ஒரு ஆபத்து. எப்படி இந்தி திணிப்புன்னு வரும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுலேயே நம்ம முன்னாடியே சிந்திச்சு நம்மளுடைய மாநில மொழி கொள்கையோட விஷயத்துல நம்ம தெளிவா இருந்ததால இன்னைக்கு வரைக்கும் அவங்களால எந்த ஒரு மொழியும் இங்க திணிக்க முடியல. நம்மளோட விஷயத்துல நம்ம முன்னேறி நான் தாராளமா போயிட்டு இருக்கோம். ஆனா இந்த புரிதல் அன்னைக்கு வட மாநிலங்கள் இல்லாதால அவங்களுடைய பல தாய்மொழிகளை இன்னைக்கு இழந்துகிட்டு நிற்கிறாங்க. எல்லா இடங்களிலுமே இந்தி மட்டுமே ஆக்கிரமிச்சு நிக்குது. அந்த மாதிரி இந்த டீலிமிட்டேஷனோட விஷயத்திலுமே பல தென் மாநிலங்கள் கூட இதுல எந்த ஒரு விழிப்புணர்வு இல்லாம இதுல அடுத்த கட்ட முயற்சிகள் அவங்க எதுவுமே இல்லாம இருக்கிறாங்க. Tamil Nadu மட்டுமே இதுல ஒரு விழிப்புணர்வோட ஒரு ஆக்கப்பூர்வமான முயற்சி எடுத்திருக்கிறாங்க. இந்த விழிப்புணர்வு அடுத்தடுத்த மாநிலங்களுக்குமே பரவி எல்லா மாநில முதலமைச்சர்களுமே இதுல குரல் கொடுத்து அவங்கவுங்க மாநில உரிமையை தற்காக்க வேண்டியது இது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இதுல இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு விஷயம், ஒரு ஆபத்தான விஷயம் என்ன தெரியுமா? இப்ப அமித்ஷா உட்பட பல பாஜகவை சேர்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க Tamil Nadu டோட எண்ணிக்கையெல்லாம் குறைக்கலாம் மாட்டோங்க, Tamil Nadu கேரளா இதோட எண்ணிக்கையெல்லாம் குறைக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க குறைக்க மாட்டீங்க, ஆனா மற்ற மாநிலங்களை கூட்டி கொடுக்குறீங்க பாருங்க, அதுதான் இங்க இருக்கக்கூடிய ஆபத்து. இதெல்லாம் குறையாது, உங்களுக்கு எதுவுமே குறையாதுன்னும் போது ஆல்ரெடி எங்களை இதே இடத்துல நிக்க வச்சுட்டு அவங்களுக்கு எண்ணிக்கை இப்ப உத்தரப்பிரதேசல எண்பது அவங்களோட உறுப்பினரோட எண்ணிக்கைன்னும் போது எண்பது நூத்தி நாற்பது ஆக்கிட்டீங்கன்னா அவங்க சொல்றதுதான் அங்க சட்டம். இந்தியாவில் அவங்க வைக்கிறது மட்டுமே சட்டமாயிடும், Tamil Nadu குரல் எழுபடாமலே போயிடும். ஆல்ரெடி இங்க இருக்கும் போதே இங்க இருக்கக்கூடிய முப்பத்தொன்பது எம்பிகள் அங்க போகும்போதே இங்க பேசுறதுக்கு மைக் கொடுக்கறதுல, அவங்க பேசுறதுக்கு நேரம் ஒதுக்கப்படுறதுல மைக் ஆஃப் பண்ணி விட்டுட்டு இருக்காங்க. இப்போ இன்னும் இவங்க எம்பிகளோட எண்ணிக்கையை கூட்டி அங்க ஒண்ணுமில்லாத ஒரு நாடாளுமன்றம் தான் மாறும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம அமெரிக்காவை எடுத்துக்கிறோமே, அமெரிக்கா இவ்வளோ பெரிய ஒரு உயர்ந்த நாடு, ஒரு இவ்வளோ பெரிய வல்லரசு நாடு. பரப்பளவு அடிப்படை பார்த்தோம்னா இந்தியாவை விட மூன்று மடங்கு பரப்பளவுல பெரிய ஒரு நாடு. அப்பேற்பட்ட அமெரிக்காவே நானூத்தி முப்பத்தஞ்சு எம்பிகளோட எண்ணிக்கை தான் வச்சிருக்காங்க. தனியா செனட்டர் ஒரு நூறு பேர், அப்ப எம்பிகளோட எண்ணிக்கை நானூத்தி முப்பத்தஞ்சு. இந்த நானூத்தி முப்பத்தஞ்சுல எந்த ஒரு மாற்றமும் ஏற்படல. அங்கேயும் மக்கள் தொகை உயர்வு ஏற்பட்டு தான் செய்து, பல அரசியல் காரணங்கள் அரசியல் மாற்றங்கள் ஏற்பட தான் செய்து. ஆனா அந்த நானூத்தி முப்பத்தஞ்சுல எந்த ஒரு மாற்றமும் செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூணுல அந்த சட்டத்தை கொண்டு வந்தாங்க. அன்னையில இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு வருஷம் ஆச்சு. இந்த நூத்தி பதினோரு வருஷமா எந்த ஒரு மாற்றமும் ஏற்படாம தான் வச்சிருக்காங்க. அப்ப இங்க மாற்றம் எதுல ஏற்படணும்? நாட்டை எந்த வகையில முன்னேற்றது, தொழில் ரீதியா, இங்க வேலைவாய்ப்பு ரீதியா, இதை நாட்டை எந்த வகையில முன்னேற்றதுன்னு சொல்லி யோசிக்கணுமே தவிர அதை விட்டுட்டு மத ரீதியா மக்களை குழப்புறது, இப்படி மாநிலங்களுக்குள்ள பிளவுகளை ஏற்படுத்துறது, மாநிலங்களுக்குள்ள பகையுமே ஏற்படுத்துறது, இது பாஜகவுடைய ஒரு நரித்தனமான செயல் தான் சொல்லணும். சரி, இப்ப இந்த இடத்துல சீமான் பாஜகவுக்கு ஆதரவா அவரு அந்த இந்த கூட்டத்தில் கலந்துக்கலையா? அண்ணாமலை என்ன செய்யறாருன்னு பார்த்தோம்னா, நம்ம தமிழிசை அக்கா அவங்க வந்து நாங்க ஒரு கோடி கையெழுத்து வாங்க போறோம், Tamil Nadu க்கு மும்மொழி கொள்கை தேவை அப்படின்னு சொல்லி ஒரு கோடி கையெழுத்து போட சொல்றோம்னு சொல்லி இந்த ஒரு காமெடியில கூட சொல்லுவாங்க, ஒரு கோடி பே ஒரு கோடி பே அப்படின்னு சொல்லி இவங்க ஒரு கோடி கையெழுத்து வாங்க போறாங்களாம். பாஜகவுக்கு ஒரு கோடி கையெழுத்து போடக்கூடிய அளவுக்கு ஆள் இருந்தா அவங்க ஈஸியா கவுன்சிலரா இருப்பாங்களே, அது இல்லாம தானே இன்னைக்கு வரைக்கும் அங்க உட்காந்துட்டு கிடக்குறாங்க.
அதோட இப்போ நாங்கள் ஒரு கோடி கையெழுத்து வாங்க போறோம்னு சொல்லி ஊர் ஊரா கையெழுத்து வாங்கக்கூடிய ஒரு ஜோக்கை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால இவங்களால என்ன செய்ய முடியும் தெரியுமா? இந்த ஒரு கோடி கையெழுத்து வாங்கி நாங்கள் ஜனாதிபதியை கொடுக்க போறாங்கிறாங்களே. இங்க இத்தனை நாள் அண்ணாமலை ஹேஷ்டேக் போட்டு எப்படி ஒரு போலியான ஒரு அரசியல் செய்யறாரோ, பாஜகவோட IT wing மூலியமா, பாஜகவுடைய வார் ரூம்கள் மூலியமா இங்க ஒரு போலியான செயல்களை உருவாக்கி எப்படி செய்யறாரோ, அந்த மாதிரி போலியான கையெழுத்துக்களை போட்டு ஒரு கோடி கையெழுத்து கொண்டு போய் நாளைக்கு ஜனாதிபதிகிட்ட கொண்டு போய் கொடுக்க முடியுமே தவிர இவங்களால Tamil Nadu மக்கள்கிட்ட எந்த ஒரு ஆதரவையும் வாங்க முடியாது அப்படிங்கிறதா இங்க கலை யதார்த்தம். அதனால இந்த இடத்துல Tamil Nadu டோட உரிமையை காக்கிறதுக்காக ஒன்று கூடிய அந்த எல்லா கட்சிகளுக்குமே Tamil Nadu மக்கள் சார்பில் மிகப்பெரிய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.